அனைவருக்கும் வணக்கம். மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் செய்முறை தேர்வுக்கான அஞ்சாவது டாஸ்க்கு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நாலு டாஸ்க் நம்ம பார்த்துருக்கோம். நோட்டிஃபிகேஷனில் மொத்தமாக எட்டு டாஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. அதில் நாலு டாஸ்க் வந்து ஏற்கனவே வீடியோ போட்டாச்சு. இப்போ அஞ்சாவது டாஸ்க்கு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா துப்புரவு. இதை பற்றி தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். என்னென்ன வழிமுறைகள் இருக்குது, செய்முறை தேர்வில் வந்து இதை பற்றி என்னென்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் மேற்கொண்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட துப்புரவு, ரெண்டாவது வந்து சுற்றுப்புற துப்புரவு, மூணாவது வந்து சமூக துப்புரவு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாலாவது வந்து துப்புரவில் வந்து மூணு டாஸ்க் இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம வந்து தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஆறாவது நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்ட ஆறாவது டாஸ்க்கையும் இந்த வீடியோவிலேயே அப்படியே மேக் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அஞ்சாவது டாஸ்க் என்னன்ட்டு முழுசாக பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வரலாம். துப்புரவு என்பது சுத்தமாக வைத்திருக்கும் செயலாகும். இது மனிதர்கள் மற்றும் சுற்றுப்புறத்தின் ஆரோக்கியத்திற்கும் பாதுகாப்பிற்கும் முக்கியமானது. துப்புரவு என்பதன் முக்கிய பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு இது கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு தான் பார்க்கலாம். தனிப்பட்ட துப்புரவு, கை கழுவுதல், தினசரி குளி குளியல், சுத்தமான ஆடைகள் அணிதல் அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட துப்புரவு அப்படின்ட்டு பா கேட்டிருக்கிறாங்க. இதில் என்ன சொல்ல வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை வந்து செய்முறை தேர்வில் எந்த மாதிரி நோட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நகம் இதெல்லாம் ப்ராப்பராக வெட்டி இருக்கிறீங்களா, சுத்தபத்தமாக இருக்கிறீங்களா, சேவ் பண்ணியிருக்கீங்களா, குளிச்சிருக்கிறீங்களா, இதெல்லாம் பார்த்தாவே தெரிஞ்சிடும். இதெல்லாம் வந்து உங்களை நோட் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு அதிகாரி வீட்டில் போய் நீங்கள் வேலை செய்ய போகிறீங்க அப்படிங்கமேலு நீங்கள் சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா தான் அவங்க இருக்கிற இடத்த நீங்கள் சுத்தமாக வச்சுக்குவீங்க அப்படின்னு சொல்லி அந்த கண்ணோட்டத்தில் உங்களை பார்க்கலாம். ரெண்டாவது வந்து சுற்றுப்புற துப்புரவு, வீடுகளை சுத்தமாக வைத்தல், குப்பைகளை சரியான இடத்தில் போடுதல், கழிவு நீரை சரியாக மேலாண்மை செய்தல். இதில் வந்து குப்பைகளை சரியான இடத்தில் போடுதல் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்கல்ல. இதில் நம்ம பார்த்தோம்னா மக்கும் குப்பை, மக்கா குப்பை, கண்ணாடி பொருள், அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக் பொருள், இந்த மாதிரி பொருள்லாம் வேறுபட்டு பிரித்து போடணும் அப்படின்ற நாலேஜ் உங்களுக்கு இருக்குதா, அந்த பொருள்லாம் எந்தெந்த பாக்ஸில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்முறை தேர்வு இதில் வச்சாலும் வைக்கலாம். இந்த மாதிரி நாலு பாக்ஸ் வச்சுட்டு கூட இந்த குப்பையை எங்கே போய் போடுவீங்க, இந்த குப்பையை எந்த பாக்ஸில் போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சோதிக்கலாம். அதனால் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போகிறது நல்லது. இந்த மாதிரி உங்களுக்கு செய்முறை தேர்வு வச்சானா கண்டிப்பாக இந்த இது கண்டிப்பாக இருக்கும்னு நான் சொல்லுவேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சமூக துப்புரவு, தெருக்களை சுத்தமாக வைத்தல், பொதுமக்கள் பயன்பாட்டிற்கான இடங்களை பராமரித்தல், மக்கள் மரங்கள் நட்டு மரங்கள் நட்டு சூழலை பாதுகாத்தல். துப்புரவின் முக்கியத்துவம், நோய்களை தடுப்பது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, அழகிய மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை. இது வந்து உங்களுக்கு வந்து செய்முறை தேர்வு இல்லைன்னா கூட ஓரல் டெஸ்ட்டில் வந்து இதை பற்றிலாம் நீங்கள் செய்முறை தேர்வில் படிச்சிருப்பீங்கள்ல, இதை பற்றி சொல்லுங்கன்னு கூட உங்ககிட்ட கேள்வி கேட்கலாம். அதனால் இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
துப்புரவுனா என்ன, அது துப்புரவின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு உங்ககிட்ட கேள்வி கேட்டாங்கன்னா, நோய்களை தடுப்பது, சு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, அழகிய மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை அப்படின்ற மாதிரி சொல்கிற அளவுக்கு நம்ம ரெடி ஆகிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா துப்புரவுன்றது வந்து முடிஞ்சிருச்சு. துப்புரவை ஒரு ஒழுக்கமாக கொண்டு அனைவரும் பங்களித்தல் ஒரு சுத்தமான மற்றும் ஆரோக்கியமான சமு சமுதாயத்தை உருவாக்கலாம். இந்த வீடியோவில் வந்து நம்ம துப்புரவை பற்றி முழுசாக பார்த்துருக்கோம். ஒரு செய்முறை தேர்வில் வந்து இதை பற்றி உங்களுக்கு செய்முறை தேர்வு வைக்கலைன்னா கூட இந்த நான் நோட்டிஃபிகேஷனில் இதை பற்றி கேட்டிருக்கனால இந்த நாலேஜ் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் நம்ம போட்டுட்டு வரோம். இதே செய்முறை தேர்வில் வந்து இதை தான் கேட்பாங்க அப்படின்னு நம்மளால் உறுதியாகவும் சொல்ல முடியாது. அவங்க வந்து என்ன வைப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்மளாலும் கணிக்க முடியாது. இருந்தாலும் நோட்டிஃபிகேஷனில் இதை பற்றி கொடுத்துருக்காங்களே, செய்முறை தேர்வுக்கான எட்டு டாஸ்க்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களே, அதனால் இதை நம்ம எட்டையும் பார்த்துட்டு போகிறது நல்ல விஷயம் தான். ஒன்றுமே தெரியாமல் போய் ஒரு இடத்துல நிற்கிறதுக்கும் பொதுவாக ஏதாவது நாலு விஷயம் தெரிஞ்சுட்டு போ போனால் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த எட்டு டாஸ்க்கையும் நம்ம தொடர்ந்து வீடியோவாக போட்டுட்டு வரோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது டாஸ்க்கை என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல். இது வரைக்கும் நம்மளுக்கு வந்து அஞ்சு டாஸ்க் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து இது வந்து ஆறாவது டாஸ்க்கு. இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கைத்தோட்ட உபகரணங்கள். அடுத்து வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். மின்னணு இயந்திர உபகரணங்கள். அடுத்து வந்து கையாளும் விதிமுறைகள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டக்கலை உபகரணங்கள் கையாளுதலில் வந்து மூணு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அது வந்து படிப்படியாக என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல் என்பது நவீன தோட்ட பணி பணிகளில் முக்கியமான திறனாகும். உப உபகரணங்களை சரியாக சரியான முறையில் கையாளுதல் நீண்ட காலம் பயன்பெறுவதற்கும் பணி எளிதாகவும் உதவுகிறது. உபகரணங்களின் வகைகள். கைத்தோட்ட உபகரணங்கள் இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். கத்தி செடிகளை எளிதாக வெட்ட பயன்படுகிறது. வெட்டிவரி மண்ணை உழுதலுக்கும் தண்ணீரை செலுத்த உதவுகிறது. கருணாக்குள் செடிகளை நட்டல் மற்றும் அகழ்வதற்கு உதவும். கயிறு கத்தி கொடி செடிகளை வெட்ட பயன்படும். இந்த மாதிரி கைத்தோட்ட உபகரணங்கள் அப்படின்னா இந்த இதை தான் குறிக்குது. இது இல்லாமல் நிறையா பொருட்கள் வரும். இந்த ஒவ்வொரு பொருளும் என்னன்னு கேட்டால் நீங்கள் சொல்கிற மாதிரி ரெடி ஆகிக்குங்க. இப்போ ஒரு பொருளை காமிச்சு அதுக்கான பெயர் என்ன, அது எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னு உங்ககிட்ட கேட்டாங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ரெடி ஆகிக்கணும். அதுக்கப்புறம் மின்னணு இயந்திர உபகரணங்கள். இது பார்த்தீங்கன்னா புல் மற்றும் புல்வெளி சமமாக வெட்ட பயன்படுகிறது.
இந்த ஒவ்வொரு இப்போ வந்து கையால் பயன்படுத்துகிற பொருட்களை விட மின்னணு இயந்திர உபகரணங்கள்னு சொல்லிட்டு நிறையா வந்துருச்சு. செடி வெட்டுறதுக்கும் சரி, மரத்தை வெட்டுறதுக்கும் சரி, இந்த மாதிரி நிறையா பொருள் வந்து மின்னணு இயந்திர உபகரணங்களும் உபகரணமாக வந்துருச்சு. அதெல்லாம் என்னென்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா தான் அங்கே போய் ஒரு பொருளை காமிச்சா கூட நீங்கள் அதோ அந்த பொருளோட பேர் சொல்ல முடியும். அதனால் இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து கையாளும் விதிமுறைகள். பயன்பாட்டுக்கு முன் ஆய்வு செய்யவும். எப்படி ஆய்வு செய்கிறது? உபகரணங்களில் பாதிப்பு அல்லது குறைபாடு இருக்கிறதா என்று சரிபார்க்கவும். அதாவது ஒரு பொருள் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பொருள் வந்து நல்ல நிலைமையில தான் இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடியே பார்த்துக்கணும். இல்லைன்னா நல்ல நிலைமையில இல்லை இல்லாத பட்சத்தில் நம் என்ன ஆகும்னா அது நம்மளுக்கு பாதிப்பை கொடுத்துரும். அதை வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறாங்க. சரியான பாதுகாப்பு, கையுறை அணிஞ்சிக்கணும், கண்ணுக்கு வந்து பாதுகாப்பாக கண்ணாடி போட்டுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல வராங்க. அடுத்து வந்து சுத்தமாக்கல். ஒவ்வொரு பயன்பாட்டிற்கு பிறகும் உபகரணங்களை கழுவி வைக்கவும். கம்பி கத்திகளை வினையூட்டி எண்ணெய் தடவி துருப்பிடிக்காமல் பாதுகாக்கவும். ஒரு தோட்டக்கலை உபகரணங்களை வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அது ரிட்டன் கொண்டு போய் வைக்க மேலே எந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னு தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க. சுத்தமாக கழுவிட்டு கழுவுனது கழு கழுவுனதோடு போய் வைக்காமல் அதை துணி போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் போட்டு தொடச்சி வினையூட்டி எண்ணெய் தடவி துருப்பிடிக்காமல் பாதுகாக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறாங்க. அடுத்து வந்து சிறந்த பயனுள்ள வேலை முறை. ஒவ்வொரு பணிக்கும் சரியான உபகரணங்களை தேர்ந்தெடுக்கவும். ஒரு தண்ணி பாய்ச்சணும்னா மம்டி தான் எடுக்கணும். அந்த இடத்துல போய் கோடாலி எடுத்துக்கிறது, கடப்பாரை எடுத்துக்கிறது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ உங்களை இந்த செய்முறை தேர்வில் இந்த மாதிரி கூட சோதிக்கலாம். தண்ணி பாய்ச்சணும், ஒரு செடி நடணும் அப்படின்னா எந்த உபகரணத்தை போய் நீங்கள் எடுத்துகிட்டு வருவீங்க அப்படின்ட்டு உங்களை சோதிக்கலாம். மின்னணு உபகரணங்களை மின்சாரம் சரியான சரியாக இணைத்து இணைத்து பயன்படுத்தவும். அதாவது மின்சார பொருள்னாவே சரியான முறையில் தான் கையாளணும். தண்ணி இருக்கிற இடம் இந்த மாதிரி இடத்துலலாம் பயன்படுத்தாமல் கரெக்டாக முறையான இடத்துல தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பான சே சேமிப்பு. அனைத்து உபகரணங்களையும் குழந்தைகள் எட்டாத இடத்தில் வைக்கவும். இது எதுக்கு சொல்கிறாங்க? இப்போ நம்ம கீழே வச்சுட்டு வரோம், இல்லை குழந்தைங்க வந்து விளையாடுற இடத்துல வச்சுட்டு வரோம் அப்படின்னம்னா அவங்க விளையாட மேலே காலில் பட்டு கையில் பட்டு அடிபட்டுரும். அதனால குழந்தைங்க வந்து எட்டாத முடியாத எட்ட முடியாத இடத்துல வைக்கணும் அப்படின்றது தான் இந்த பாயிண்டில் சொல்கிறாங்க. மின் சாதனங்களை உலர்ந்த இடத்தில் வைக்கவும். இது எதுக்கு சொல்கிறாங்கன்னா மின் சாதன பொருட்களை வந்து தண்ணி இல்லாமல் காஞ்ச இடத்துல வைக்கணும் அப்படின்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தண்ணியில் வச்சுட்டா அது ரிட்டன் எடுத்து பயன்படுத்தும் மேலே இறத்தடிக்கும், ஷேக் அடிக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ரெண்டாவது வந்து மிஷின் வந்து ரிப்பேர் ஆகிடும். அதனால் வந்து அதுக்கான பொருள், அந்த மின்சாதன பொருள் வந்து அதுக்கான இடத்துல மட்டும்தான் வைக்கணும். அந்த இடத்துல வந்து வேறு எதையும் சேர்த்து வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணுறாங்க.
சரியான பராமரிப்பு. மண், நீர் மற்றும் சூரிய ஒளியிலிருந்து உபகரணங்களை பாதுகாக்கவும். அதாவது மண் இப்போ நம்ம பயன்படுத்துறது மண்ணில் தான் பயன்படுத்துவோம், நீரில் தான் பயன்படுத்துவோம். ஆனால் இருந்தாலும் என்ன சொல்கிறாங்க, சுத்தமாக தொடச்சி வச்சிட்டோம்னா அந்த மண் தண்ணியெல்லாம் போயிடும். ரெண்டாவது வந்து சூரிய வெளியில் வந்து வச்சுக்கிட்ட கூடாது. ஏன்னா நீர் பட்டு அதை விட ஆக்சிஜன் பட்டுச்சுன்னா அந்த இடம் அப்படியே துருப்பிடிச்சி பொருள் வந்து வேஸ்ட் ஆயிடும். அதுக்கோசரம் தான் சூரிய ஒளியிடமோ இந்த நீரிடமோ காற்றிடமோ இந்த மாதிரி படுற இடத்துல வைக்கக்கூடாது. ஒரு சாக்கு போட்டு கட்டி வைக்கிறது, ஒரு கேரி பேக் போட்டு கட்டி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தை வச்சு நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க. மின்னணு உபகரணங்களுக்கு தவறாமல் சேவை செய்யவும். தவறாமல் சேவை செய்யணும்னா என்னென்னா, அது வந்து நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணுறோம்னாவே அது சரியாக இருக்குதா, எல்லாம் சரியாக தான் இருக்குதா, இல்லை ஏதாவது மாற்றணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை சோதித்து பார்த்துட்டு தான் நம்ம போய் பயன்படுத்தணுமே. தோட்ட உபகரணங்களை பொருத்தமான முறையில் பயன்படுத்தினால் தோட்ட பணிகள் எளிதாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆறாவது டாஸ்க்கும் இந்த வீடியோவிலேயே நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் வந்து மொத்தமாக ரெண்டு டாஸ்க் பார்த்துருக்கோம். ஒன்று துப்புரவு, ரெண்டாவது வந்து தோட்டக்கலை உபகரணங்கள் பார்த்துருக்கோம். இன்னும் வந்து நம்மளுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் எட்டு டாஸ்கில் வந்து இந்த வீடியோ போட்டோம்னா ஆறு டாஸ்க் முடிஞ்சிருச்சு. இன்னும் ரெண்டு டாஸ்க் தான் இருக்குது. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நம்ம அதுக்கான வீடியோவும் அடுத்தடுத்த வீடியோவில் வரப்போகுது. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். செய்முறை தேர்வுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோன்றது வந்து கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.